யார் தூக்குமாடின்னு சாவணும்?
நீ தான் தூக்கு மாடி சாவணும்.
நான் செத்தா அப்புறம் உனக்கு மடையா வரும்போது பாட்டுங்க உமாலம்மா வர்றேன். என்ன காலதாமதம்?
ஐயா, அப்ப நீ என்ன கேட்டீங்க?
ஏன்டா காலதாமதம்?
ஏன்டா காலதாமதம்?
ஆ.
நீங்க கேட்க வேண்டிய கடமை கேக்குறீங்க.
ஆமா.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டும்.
யார் சொல்லணும்?
காவல்கார போய் நீ சொல்லணும்.
யார் கேக்குறது?
எதுமா நான் கேக்குறேன்.
அப்ப கேளு.
என்ன பகல?
ஐயா, நீ அவசரப்படாத, அவசரப்படாத.
ஏண்டா?
இப்ப நீ என்ன கேட்டா?
ஏன்டா காலதாமதம்னு கேட்டேன்.
ஏன்டா காலதாமதம்?
ஆ.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
தகுந்த பதில சொல்லணும்.
ஆமாண்டா.
நான் சொல்லணும்.
இங்க போன, இங்க வந்த, இதனால காலதாமதம் சொல்லணும் ஆமாண்டா.
போனேன், வந்தேன் அப்படின்னு சொல்லணும். யார் சொல்லணும்?
காவல்கார போய் நீ சொல்லணும்.
யாரு கேக்குறது?
எஜமா நான் கேக்குறேன்.
அப்ப கேளு. நீ பயப்படாத, கோயப்படாத, ஐயா கோபப்படாத. ஐயா, இப்ப நீ என்ன கேட்டீங்க?
ஏய், ஏன்டா காலதாமதம்?
ஏன்டா காலதாமதம்?
ஆ.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டும்.
தகுந்த பதில சொல்லணும்.
ஆ.
ஐயா, அங்க சாப்பிட்டேன், அங்க தூங்குன, இங்க போன சொல்லணும்.
ஆ. அதான். ஆமாண்டா.
யார் சொல்லணும்? சொல்லுங்க ஐயா.
காவல்கார போய் நீ சொல்லணும்.
காவல்கார பையனா சொல்லணும்.
ஆ.
யாரு கேக்குறது?
எதமா நான் கேக்குறேன்.
அப்ப கேளு, கேளு.
மடையா, ஏன்டா காலதாமதம் என்றால் கட்டுக்கதையை குட்டி அளக்கின்றாய்.
ஐயாவா? ஏ ஐயா, ஏ ஏ
இருந்தாலும் இந்த உதயகிரி விஜயகிரி நானும் என அண்ணனும் எங்களை எதிர்க்கவோ வெல்லவோ எவரும் என்று சிறப்பு.
ஐயா ஐயா சினையா வர ஐயா சினையா ஐயா உன் தம்பி வந்தாச்சு.
எங்க என் தம்பி?
ஆனா ஒண்ணு மட்டும் ஐயா, தம்பி முகத்தை மட்டும் பார்க்காத.
என்ன? யா 32 லட்சணம் தம்பி.
அவ கூட்டு பாரு.
அண்ணா,
கார்கோடகா என்னடா குரல் ஒரு மாற்றமாகுது?
ஐயோ அண்ணாண்ணா,
வந்தானா தோக்குறாடா.
மடையா, என்னது தம்பி?
என்ன என்னது?
அண்ணா, ஐயோ போறா போறா.
ஏய், என்னடா தம்பின்னு சொன்னேன்?
ஐயோ நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
ஐயோ மீனா கூட்டான்,
ஏன்டா கூப்பிட்ட?
ஐயோ நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
மீனா கூட்டான்,
ஏன்டா கூப்பிட்ட?
ஐயோ நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
மீனா கூட்டான்.
ஆடா ஆளுகளை ஐயா சினையா
யாரு?
அண்ணனே மாவீரனே
ஐயா
ஐயோ
ஐயோ ஐயா, இது என்ன அசாமல வேலையை தந்து வைப்பான்.
என்ன?
ஆனா உங்க தேவடியா பையா. நீ பாரியா ஐயா, நீ பாரியா ஐயா பாயா.
யாரவன்? அண்ணா,
உங்களுடைய அன்பு தம்பி, ஆசை இந்த கார்குடங்க
தம்பி, தம்பி காப்பாடலாம்.
அடா தம்பி வல்லமசாலி.
நைனா நைனா சைக்கிள் விட்டுக்கல உக்காந்து வரீங்க.
டாய், என்னடா பண்ற? பாத்திரத்துல பிரேக் பிடிக்கும் போது
டேய், என்ன செய்றீங்க?
ஐயா உனக்கு யாரு அவரு?
என்னடா செய்யற? என்னுடைய அண்ணன்.
உன் தம்பியான உங்களோட ரத்த மாசம் இருக்குதுல, அவர் ரத்த மாசம் எடுக்கிறியா?
இருக்கு. எப்படி?
இது யாரு இது?
இவன் யாரா அவன்?
எங்க சக்காதியா ஓட வச்சு பார்த்தேன் எங்க அப்பா.
யாரா மடையா?
நைனா ஐயா
அவனு
ஒரு காட்டில இரண்டு சிங்கங்களாக, அசைத்து பார்க்க முடியாத இரு இமயங்களாக, இணைக்க முடியாத இரு துருவங்களாக, எதிர்க்க எவனுமின்றி பகைக்க எவனுமின்றி சீரும் சிறப்புட ஆட்சி புரிந்து எங்களை எதிர்க்க எவனாகிலும் உண்டா?
சரி, ஆமா, சரி, ஆமா, ஆமா ஐயா, யாரும் இருக்க முடியாது, பிறக்க கூடாது, பிறந்திருக்க முடியாது.
நாராயண்
எவனும் திருத்தணி கிளம்பிட்டான்டா, எவனும் திருத்தணி கிளம்பிட்டான்.
திருப்பதி சொல்லி போறான்.
நாராயணம் அரோகரா.
அவன் திருப்பதி போறவன். அட தேவடியா பையா அதிகட கம்மியாடி.
ஏண்டா
திருப்பதி போனா நாளை சொல்லி போவான், திருப்பதி ஆறாவது சொல்லி போவான்.
இதுல எப்படா போய் மாத்துனாங்க?
நீ செத்தாதான் மாத்துவாங்க.
நாராயண என்ற குரல் கேட்கிறது.
ஆமா சரி,
உருவம் விழிகளை தென்படவில்லை. ஓடி வாருங்கள் என்று.
நாராயண் பத்திரபோத்தும் பக்தாஜனனே நாராயணா நாராயணா ஆறுதலோடு பரமதயாளா நாராயணா.
நாராயணா, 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 ஏண்டா எப்படி தான் இருப்ப?
கல்யாணி நாராயணா நாராயணா
நாராயண என்ற குரல் உருவம் தென்படவில்லை.
ஐயா சரி, ஆமா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஓடி வாருங்கள்.
நாராயண் ஆனமகொண்டோ தன்னை அளித்திடும் நாராயணா நாராயண் ஆனமகொண்டோ தன்னை அளித்திடும் நாராயணா
டேய், டேய், டேய்.
நாராயணா நாராயணா நாராயணா.
நாராயண என்ற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, ஏன்டா சொன்ன?
இப்ப என்ன சொன்ன?
நாராயணா நாராயணா.
நான் தான் என்ன தெரியாத பையன் நாராயணான்னு சொன்னேன், நீ ஏன் சொன்ன?
அப்படியானால் நான் உரைத்ததும் தவறு.
அது நண்டு வாட்டி.
மடையா, நாராயணா என்ற குரல் கேட்கின்றது.
ஐயா ஆமாங்க ஐயா.
யார் என்று சந்திக்க
நாராயண் என்னிய என்னோ இடர செய்யும் நாராயணா நாராயண் என்னிய என்னோ இடர செய்யும் நாராயணா இடரை நீக்கி அல்தனை புரிவாய் நாராயணா ஹரிஓ நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாசரணே நாராயணா, அருளாவும் பரமதயாளா நாராயணா.
நாராயண் என்ன நாராயணோ, கழகம் கிடைக்கவில்லை காரணத்தால் காத்திருந்தேன். இப்போது கழகம் கிடைத்து எங்கே? இப்போது விஜயகிரி உதய ஆண்டவரை கண்டார் கால் கொடுத்து சென்றால் தான் நம்முடைய கலை சரியான வழி கிடைக்கும். இப்பொழுது புறப்படுகிறேன்.
ஏய், நாராயண என்ற குரல் கேட்டது.
ஐயா சரி.
எதிராளியின் பெயரை உணவு உச்சரிக்கிறார்.
ஆமா.
உருவம் தென்படவில்லை.
ஆ சரியா.
நல்லவரா இருந்தா உள்ளே விடுங்க, தீயவரா இருந்தா அடிச்சு துரத்துங்க.
ஆ வரோம்.
காவல் ஜாக்கிரதை.
நாராயண்.
பாப்பா ஓட்ட கோயின்சாமி பாண்டி பிள்ளை சோய்க்குமா?
ஏய், வாத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டம்.
அப்ப எங்க அப்பமா எங்க மோட்டர்
ஏய், யாரா அந்த பையன்?
சால்ட்டு ஓட்டண்டா.
சேர்ந்து ஒரு வீணா வேலை.
நம்ம ஊரு மேல தூர் வர்றான்.
இவன் தூர் வாடுறான்.
ஆமாண்டா, 2 பாக்கெட் வாங்குவான்.
ஆளு இலக்கு காணுமாப்பா.
அதுல போய் 1.5 பாக்கெட் தான் குடிப்பான்.
யாரா குடிக்கிறான்? அதான் ஆளு போச போசங்கிறான்.
ஆமாண்டா, அதுல 1.5 பாக்கெட் தான் குடிப்பான்.
சரி.
அரை பாக்கெட் வச்சிருவான் பாரு. அப்ப குடிச்சு பாக்கண்டா பையா.
ஆடா ஆளு கவிதை.
ஏய், என்ன பத்தி உனக்கு தெரியாது, ஆனா இவனுக்கு தெரியும்.
ஐயா
ஏய்,
என்னடா யாருந்தாலியா?
யாரு இப்பதான் பூ விற்கிற பண்டாரம் மாறியோட வாய்.
யார் பண்ணாரா? வாத்தால சாரப்பாம்பு எடுக்கும்.
அப்புறம் எங்க அப்பா போய் ஒழிச்சிட்டு.
நான் யாரும் தெரியவில்லை இல்லையா?
சரியா?
நன்றாக ஒத்து பாருங்க.
ஊத்து வரேன், ஊத்து வரேன். யாரு யாரு?
உன்னை பற்றி தெரியுமா? என்னுடைய தந்தை.
ஐயா
இவனை பற்றி தெரியுமா? என்னுடைய தந்தை. இந்த உலகத்தோட அத்தனை பேர் எங்க அப்பா தான். என்னுடைய தந்தை என்றால் இந்த உலகத்தோட ஒரு கிடையாது.
என்ன வருஷம் உங்க அப்பா?
ஆமா ஆமா.
அவன் வருஷம் உங்க அப்பா, உலகம் வருஷம் உங்க அப்பா. ஐயா, அப்ப நம்ம அப்படியே கவர் பண்றீங்க.
என்னடா பையா, நம்ம அப்பா கொஞ்சமா சராயத்தை போட்டு முள்ளல் தோப்புல கவுத்து இருப்பான்.
ஏய், உன்னுடைய தந்தை உன்னை பிறந்தார்களா?
சரியா?
ஆனா உன் தாயின் கருவில உயிர் கொடுத்தார் தெரியுமா? என்னுடைய தந்தை.
கேட்ட பையா, எங்க அப்பா தான் அந்த இடத்த பார்த்து சுவாயின்னு இருக்கிறான்.
என்னடா பையா? ஆமாண்டா ஆமாண்டா.
ஏய், நான் யார் தெரியுமாடா?
யாரு?
நான் தான்டா பிரம்முடைய சுதன்.
அட போடா, யாரு புரியா? இவர் பிரமண சுல்தான், பிரமண சுல்தான்.
அட கவிராளி பரவாயில்ல பையா, நான் புட்டு கூட சுத்தேன்.
ஏய், அப்படி கிடையாது. முற்றிருந்த மகன் கேள்விப்பட்டிருக்கா?
ஆமா.
அவன் நானே தான்.
ஆஹா.
அட போடா, யாரு புரியா? இவர் தானே மூட்டை சொல்ற முடிவு, முட்டை சொல்ற முடிவு.
அட கவிராளி மூஞ்சி விட்டோமா ஈரமான சுடு சொன்னால.
அப்படி கிடையாது. மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை, அனைத்து மூன்று பொருள் திறந்தவன் நான் தான்.
சரி. ஆமா.
எனக்கு எந்த ஆசை கிடையாது.
இங்க வாங்க. எல்லாத்தையும் திறந்தில ஏன் சாப்பாடு மட்டும் திறக்கல? சாப்பாட்டுல உட்காந்து மெத்த மேல ஐயா விட்டு ஒரு கறி ஒரு உதவி வர்றான் பாரு.
ஆமாண்டா,
இந்த ஊர் சோறு உனக்கு ஒத்துக்கிட்டு ஆளுக்கு ஆள பாரியா போச வந்துங்கிறான்.
ஓட்டுங்க.
ஏய், என்னை பற்றி புரிந்து கொண்டுதான்.
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தை யோசிப்பேன் நான் கிடையாது.
சரி.
தேவர்கள் வாழ வேண்டிய உலகத்தை யோசிப்பேன் நான் தான் நாரத மகமுனிவன்.
பையா கடியா யாரு நாளு?
என்னடா பையா? யாருந்தாலே?
நானார் பையன்.
அட யாரா அவன்? நாதாரி பையன் அவரு கிடையவே கிடையாது. இவர் தான் பொறம்போக்கு பையன்.
ஏய்,
சுமாரா கொட்டா பையா. யாரா?
உன்னுடைய தலைவன் அதாவது கண்ணன் கார் கொடுக்கிறான்.
பையா
இருக்காரு ஐயா.
சீக்கிரம் நான் வந்து சொல்லிவிடுங்க.
பையா
என்னடா பையா அப்படியே ஆகட்டுமே ஐயா, நான் வந்துக்கிறேன்.
உணவருந்தினாயா?
நல்ல சாப்பாடு கிளம்பி வரோம்.
உண்டமயக்கம்.
சாமி அப்படியே கிளம்பி வருமா?
ஆமாண்டா, நீ என்ன பண்ற?
ஓ
நான் சாமி பார்த்து கோயிந்தா போடுறேன்.
சரியா?
ஏ பையா, கோயிந்தா கோயிந்தா போடணும்.
சரி.
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி தந்தாலே I love you love you love you.
போய் இந்த பாடு என்ன பண்ணாத, அத போய் ஓட்ட கடை பாடு.
அட யாருடா அவன்?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
நிறுத்தியா? இரு. உன்னை தேடி நான் ஏன் வந்திருக்கேன்? நாரதர் வந்திருக்கா சொல்லி எவ்வளவு பயப்பட்டு உட்கார வச்சு பாட்டு பாடுறீல்ல, பாதம் படுறீங்கள, உன் மூஞ்ச பாரியா குரங்கு மாதிரி ஓட்டா மாதிரி வந்துக்கிறான்.
ஆமா ஆமா.
நீங்க பாட்டு பாடுற சமயத்தை என்ன பத்தி சென்றானுங்க.
என்னடா செஞ்சீங்க?
ஏடா சாமியா சீனி
இல்ல நோடினாய்.
ஐயா வயசுல பெரியதானே நீங்க பாருங்களே, உங்க அல்வா சொல்றாங்களே, நல்லா நான் கைது இருந்தீங்களா சீண்டி
என்ன? ஆமா ஆமா. அதிக
அது என்ன சொன்னா போல விட போட்டணுன்றதுக்கா?
ஏய்
மடையர்களே, ஏடா குளமா வார்த்தை கொடுத்தா சாமி சாபத்தை கொடுத்துருவார்.
ஆமா ஐயா.
சுவாமி என் பொருட்டு மன்னியுங்கள்.
ஏய்
எங்கெங்கே சென்று வந்தீரே என்ன காட்சி, எங்கெங்கே சென்று வந்தீரே என்ன காட்சி கண்டு நித்தியமாக எமக்குரைக்கும் சத்தியமான சாமி நாரத பிரம்மமே நீ எமக்கருள்வாய் வா வா. நாடி உனை நான் பணிந்தேன்.
என்ன காரியம் செய்யற?
ஒரு வயசுல பெரியராச்சே அப்படி உக்காசுனாக்கா இந்த ஆளு உக்காந்து காலை ஆனா வந்து அவருக்கு.
ஐயோ
நான் கால சித்தனை எதற்கு தெரியுமா? என்னை பற்றி அதாவது இந்த கண்டனா இருக்கிற ஒளிமையா பாடுகிறான்.
சரி
அவன் பாட்டு காலையில் ஆட்டமாகிறது. அட தேவடியாக பிறந்தவன் ஒண்ணுதான்.
யாரு? நான் வந்து தேவடியாள் போடுறேன், நீ வந்து உத்தமிக்கு போடுறா.
ஒரு சபையில ஒரு பெருமனுஷன் வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து மரியாதையா பேச தெரிஞ்சுக்கணும்.
ஐயா ஐயா என்னய்யா
இல்லைன்னு வச்சுக்க பிள்ளை காப்பாடு சாப்பிடுவேன்.
ஐயோ, யார் அவர்?
அண்ணா யாரு? அண்ணா தான் வண்ணாசாமி, நான் ஏகாலி சாமி.
அப்ப நீ
கண்டா என்ன கேவலமா பேசுறா இல்ல? இப்பொழுது அவருடைய சாபத்தினுடைய ஊமையாகப்படுது.
ஐயா ஐயா
எப்படி சாபம்?
பேசுறா அந்த ஆளு கிடக்குறான், நீ பேசு. கேக்குறேனா நீ?
சொன்னா கேட்கணும். வித்வான் பல்லதான் விஷம் இருக்கும். பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி இந்த நாவினால அவரை துதிச்சு ஒரு பாடல் பண்ணாத சாபத்துலகர்
பாப்பாவே
என் பாப்பா கேக்குறேன்.
அவரு பாப்பாவே கேக்குறா.
டேய், உன் பாதத்தை சரி,
பாப்பாவை கேட்டா சொல்லிட்டியா சாமி?
பொண்ணு உக்காந்துக்கிறேன், என் பொண்ணு கூட கேட்பான். சாபத்தை மாத்திர போ.
என்னடா நீ இங்க ஓடி வந்த காரணம்? என்னடா நீ இங்க ஓடி வந்த காரணம்? யாரவன்? யாரவன்?
யாரு?
கழுதைக்கு பிறந்தவன் வண்ணாத்தியின் மகன்டா.
கைதி போற சொன்ன நியாயம் ஆச்சுதான் சொன்ன.
வண்ணாத்தியின் மகன்.
அட ஏகாலி பையா அடி அடி அடி
விடலாமா இவனை?
அட நான் மக புத்திரா நாடி வந்த காரணம்.
என்னடா நீ யாரவர் முற்றம் திறந்த மாமேதை நல்லதொரு வார்த்தை எடுத்துரைக்க போகிற என்று பார்த்தால் இப்படி அடையாளமா பேசுறது இல்லை என்ன?
ஒற்றுமையாக இருக்கும் அண்ணன் தம்பிக்குள் கலகத்தினை மட்டும் வந்திருக்கிறான் இந்த கலகக்காரன்.
சுமாரா சுவாமி, ஏன் தம்பி?
கண்ணா, இவன் யாருவன்? உன் தம்பி கார்கோட. ஆனா குதிக்கிற மாடு என்னைக்கு பரிசுமக்காது.
உண்மை நியாயம்.
இளங்கன்ற பயமறியாது. உங்களை தேடி நான் ஏன் வந்து தெரியுமா?
ஏன்
எதுக்காக வந்து தெரியுமா?
எப்படியா யாரு?
உடைய தாயாதி யாரியா? சூரபத்மன், பானுகோபன், சிங்கமுகன், தாரிகன், இப்படிப்பட்ட பெரிய பெரிய வரப்பிரசாதங்களை வாழ்ந்தார்களே. யாராவது உயிரோடு வாழ்ந்தானா?
இல்லை.
அவன் எத்தனை வரங்கள் பெற்ற செத்துதானே போனான்.
உண்மை சாமி, நாங்கள் இறக்கவே கூடாதா?
ஆனா நீங்க சாகவே கூடாது. ஆமா, இதுவரை யாருமே வாங்காத வரம் இருக்கிறது.
அதற்கு என்ன வழி?
அதுதான் என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
அதுதான் 7 கோடி மந்திரத்தை ஜாலம், கூடு விட்டு குடும்ப சக்தி, மகேந்திர ஜாலம், மாயாஜாலம், கோகர ஜாலம், பீதாமர ஐயர் ஜாலம், அனைத்து மந்திர சக்தி மட்டும் பெற்று விட்டிருந்தால் இந்த உலகத்தை அனைத்து தெய்வத்தையும் கொண்டு வந்து கட்டுப்பட்டு விடலாம்.
ஐயோ, ஆமா.
எல்லாரும் கூடி வந்திருந்த ஜாலங்கள், போகின்ற ஜாலம், பீதாமராய ஜாலம், கூடுவிட்டு குடுவாய சக்தி, இந்த ஈரேழு 14 உலகத்தை ஆட்டி படைக்கும் சக்தி வந்து விடுமா?
சரி,
சாமி, இந்த வரத்தினை எங்கு சென்று வர வேண்டும்?
இந்த வரத்தை வாங்க வேண்டும் என்றால் இப்பொழுது இமாசலம் செல்ல வேண்டும். அந்த ஈசனை கோரி நீ தவம் செய்ய வேண்டும். நீ தவம் செய்ய உன்னுடைய தம்பி உனக்கு பாதுகாப்பு தர வேண்டும். இப்படி மாறி மாறி தவத்தை செய்து வரத்தை விட்டு விட்டால் வல்லமை எனக்கு ஒருவனே கிடையாது. புறப்படுங்கள் இப்பொழுது இமாசலம்.
தம்பி, அண்ணா, புறப்படுங்கள்.